வாய் மாங்காய் பிழித்ததோ என்று ஏதோ இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக பேச வேண்டும் என்று பேசுகிற கருத்துக்கள் அல்ல எவராலும் மறுதலிக்க முடியாத ஆதாரங்களுடன் கூடிய வாதங்கள் இவை விடுதலை சிறுத்தைகள் தொடக்க காலத்திலிருந்து வலியுறுத்துகிற கருத்து இந்தியா முழுவதும் நீட்டக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் மட்டும் என்று நாம் சொல்லவில்லை ஒட்டுமொத்தத்தில் எல்லா மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படுகிறது மாநில பாடத்திட்டங்களின் கீழ் படிக்கிற மாணவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள் இந்திய ஒன்றிய அரசின் மேலாதிக்க போக்கு இதிலே வெளிப்படுகிறது மாநில அரசுகளுக்கு எதிரான ஆதிக்க போக்கு வெளிப்படுகிறது எனவே ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் சக்திகளை ஒருங்கிணைத்து நீட்டுக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த எல்லா மாற்றங்களும் உன்னிப்பாக கவனித்தால் நுட்பமாக கவனித்தால் இந்திய அரசியல் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றங்களுக்கு அடிப்படையான ஒரு காரணம் இருக்கிறது மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது என்பதுதான் இந்திய அரசியலின் போக்குகளை மண்டல் பரிந்துரைக்கு முன் மண்டல் பரிந்துரைக்கு பின் என்று நாம் பருப்பாய்வு செய்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி அகில இந்திய அளவிலே ஓபிசி சமூகத்தினரை ஒருங்கிணைப்பதற்கு இந்த மிக மிக வலிமை வாய்ந்த ஒரு பரிந்துரைக்கு முன்பு இடஒதுக்கீடு சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு இருந்தது அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்போடு அது நடைமுறையில் இருந்தது அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தினார்களா இல்லையா என்பது வேறு நடைமுறைப்படுத்துவதிலே எவ்வளவு பெரிய துரோகங்களை செய்திருக்கிறார்கள் சதிகளை செய்திருக்கிறார்கள் என்பது வேறு ஆனால் அதற்கு கடுமையான எதிர்ப்பு என்பது வெளிப்படையாக இல்லை அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது அது நடைமுறைக்கு வந்த நொடியில் இருந்து உயர் சாதி அல்லது முன்னேறிய சாதி அல்லது பார்ப்பன பனியா போன்ற அடையாளங்களை கொண்ட சாதிகள் எவ்வளவு ஆவேசமாக வீதிக்கு வந்தார்கள் வெகுண்டிருந்தார்கள் ரத்த வரி கூச்சல் போட்டார்கள் வி சிங் ஆட்சியை கவிழ்த்தார்கள் அதன் பிறகு எப்படி அவர்கள் அரசியலை முன்னெடுத்தார்கள் காய்களை நகர்த்தினார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று நாம் விவாதிக்க வேண்டிய ஒன்று ஓபிசி சமூகத்தினருக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற குரல் நீண்ட காலத்து குரல் அதற்கான போராட்டம் என்பது நாடு விடுதலை பெற்ற நாளில் இருந்தே தொடங்கிவிட்டது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒன்று ஓபிசி சமூகத்தினரின் நலன்களை பாதுகாப்பதற்கென்று ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையிலான இந்த அரசு அதை பொருட்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைத்தார் காக்கா கலேல்கர் அவர்களின் தலைமையில் அதன் பிறகு ஒரு கமிஷன் போடப்பட்டது அந்த அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டோம் வரவில்லை கிடப்பிலே போட்டுவிட்டார்கள் அதன் பிறகு நாடு அளவிலே ஓபிசி மக்களின் சமூக நீதி குறித்த குரல் இன்னும் வலுவாக இருந்த பிறகு மண்டல் பிபி மண்டல் தலைமையிலே ஒரு குழு பெற்று அந்த அறிக்கை அரசுக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நல்வாய்ப்பாக வி பி சிங் ஆனார் அவர் பிரதமர் ஆவதற்கு தமிழ்நாட்டில் இருந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் பேராதரவாக நின்றார்கள் திராவிடர் கழகம் பேராதரவாக இருந்தது என்பது வரலாறு என்ன பாதிப்பு ஏற்படும் எத்தகைய எதிர்விளைவு உருவாகும் ஆட்சி கவிடும் என்பதெல்லாம் தெரிந்தும் ஆதரவளித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் திரும்ப பெறுவார்கள் என்பது ஆதரவை திரும்ப பெறுவார்கள் என்பது தெரிந்த நிலையிலும் ஆட்சியே பெறிபோனாலும் அதை நடைமுறைப்படுத்துவேன் என்று நடைமுறைப்படுத்தியவர் சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள் அதன் பிறகு இந்திய அளவிலே ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் குறித்து நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது எப்படி ஆர் எஸ் எஸ் தீவிரமடைந்தது சந்தரிவார்கள் எப்படி வலிமை பெற்றார்கள் எப்படி அவர்கள் வெளிப்படையாக வந்து ஓபிஎஸ்டி மக்களுக்கு எதிரான காய்களை நகர்த்தினார்கள் அதுதான் முக்கியமானது மிக மிக முக்கியமானது அடிக்கோடிட வேண்டிய செய்தி அது எஸ் எஸ் பிஜேபியும் விசுவிந்து பரிஷத்தும் இதர சங்கரிவார அமைப்புகளும் வீதிக்கு வந்து மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்தினார்கள் அதிகாரத்தை நோக்கி வேகமாக நகர்ந்தார்கள் முன்னேறிய வகுப்பினர் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று கூச்சல் போட்டார்கள் எல்லா இருந்தும் முன்னேறிய வகுப்பினர் அப்புறப்படுத்தப்படும் நிலை உருவாகிறது நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து தலங்களிலும் நெடுங்காலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்த அந்த முன்னேறிய வகுப்பினரின் அதிகாரம் மெல்ல மெல்ல பறிக்கப்படுகிறது அந்த எண்ணிக்கை குறைந்து வருகிறது எல்லா இடங்களிலும் ஓபிசியின் நுழைவு இருக்கிறது என்று உள்ளே நுழைகிறார்கள் இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் மிக முக்கியமான முனைப்பு இருந்தது அந்த அடிப்படையில் தான் அவர்கள் ஒருங்கிணைந்தார்கள் அதன் அடிப்படையில் தான் அத்வானி ரத யாத்திரை என்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அது ரத்த யாத்திரையாக முடிந்து அந்த வேகத்திலேயே பாபர் வசூதி இடிக்கப்பட்டு பாபர் வசூதி இடிக்கப்பட்ட அந்த சூழலிலேயே அவர்கள் முன்வைத்த அஜெண்டா தான் இந்துத்துவ அஜெண்டா அதுவரையில் இந்துத்துவ அஜெண்டா என்பது வெளியிலே பேசப்படாத ஒரு செயல் திட்டமாக இருந்தது இடிக்கப்பட்ட பிறகு அவர்கள் முன்வைத்த அரசியல் ஓபிசியை இந்துக்கள் என்று அரவணைத்துக் கொள்ள வேண்டும் மறுபடியும் பிராமணர்கள் அல்லது முன்னேறிய சாதியினர் தனிமைப்படுத்தப்படும் நிலை உருவாகிவிடக்கூடாது இவர்களை இவர்களோடு இணைந்து நாங்களும் இந்து நீங்களும் இந்து நாம் அனைவரும் இந்து இந்து பெரும்பான்மை அடிப்படையிலே ஒன்று சேர்வோம் என்கிற ஒரு புதிய குரல் ஒரு புதிய செயல் திட்டம் அந்த எளிபுரியிலே போய் சிக்கிய ஏராளமான ஓபிசி தலைவர்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக ஒரு தற்காலிக ஆதாயங்களுக்காக எல்லா மாநிலங்களிலும் கொண்டு போய் பிஜேபியை அறிமுகப்படுத்தினார்கள் பிஜேபியின் கொடிகளை ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள் பிஜேபியின் சின்னங்களை வீதிகளிலே வீடுகளிலே இல்லங்களிலே சுவர்களிலே எழுதினார்கள் எழுதியவர்கள் ஓபிசி தலைவர்கள் அதுதான் முக்கியமானது இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டிலே வீதிக்கு வீதி மூளைக்கு மூளை ஒவ்வொருவரின் இல்லத்தின் சுவர்களிலும் பாரதிய ஜனதாவின் சின்னத்தை யார் வரைந்தது சின்னம் வரைவதற்கு அவர்களுக்கு ஏது ஆள் வாக்குச்சாவடியிலே உட்கார்வதற்கு அவர்களுக்கு ஏது ஆள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் உட்கார்ந்தவர்கள் யார் சின்னங்களை வளைந்தவர்கள் யார் அந்த கட்சி வேறுவதற்கு யார் துணை நிற்கிறார்கள் போய் முடியும் மீட்டு கொண்டு வந்தது என்பது அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதானே எத்தனை எத்தனை தடைகள் சமூக நீதிக்கு எதிராக எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிற சதி ஏன் எல்லாவற்றையும் வெறும் பொருளாதார பொருளாதாரத்திற்காகவா இல்லை தோழர்களே சமூக நீதியை மீர்த்து போக டைலூட் செய்வதற்குத்தான் அதை விட முக்கியமாக ஓபிசி வலிமை பெறுவதை தடுப்பதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீட்டால் ஓ சமூகத்தினர் இந்தியா முழுவதும் வலிமை பெற்று வருகிறார்கள் எல்லா தளங்களிலும் வலிமை பெற்று வருகிறார்கள் அவர்களின் ஆதிக்கம் ஆங்காங்கே பரவி வருகிறது என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள் அதை தடுக்க வேண்டும் ஓபிசி சமூகத்தினரை வைத்தே தடுக்க வேண்டும் ஓபிசி சமூகத்தினரை வைத்தே தடுப்பதற்காக அவர்கள் கண்டறிந்த ஒரு செயல் திட்டம் தான் இந்துத்துவ அஜெண்டா நீண்ட நெடுங்காலமாக மகாத்மா புலே காலம் அதற்கு முன்னதாக கௌதம புத்தர் ஆண்டுகளாக தொடர்ந்து ஆஃப் என்பதுதான் போராட்டமாக இருந்திருக்கிறது பிராமணர்களை அல்லது அந்த ஆதிக்க சக்திகளை அந்நியப்படுத்துவது அவர்களை தனிமைப்படுத்தி மற்றவர்களை பிரிப்பது அவர்களை ஒருங்கிணைப்பது என்பதுதான் போராட்டமாக இருந்திருக்கிறது அதுதான் அடிப்படை கருத்தியலாக இருந்திருக்கிறது அதைத்தான் கான்சிராம் பகுஜன் யூனிட்டி என்று சொன்னார் பகுஜன் என்று சொன்னால் தலித்துகள் என்று பொருள் அல்ல எஸ்சி எஸ்டி மைனாரிட்டி எல்லோரும் சேர்ந்தது ஓபிசி இந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் சமூக நீதி சமூகங்கள் என்று நான் அதை காயின் செய்தேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமூக நீதி சமூகங்கள் பகுஜன் என்பது சமூக நீதி சமூகங்கள் ரிசர்வ் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் மைனாரிட்டிஸ் ஷெடியூல் இன் ஆல் செக்ஷன்ஸ் அதுதான் பகுஜன் இதனுடைய பொருள் என்ன எக்ஸெப்ட் பார்வர்டு கம்யூனிட்டி என்று பொருள் எக்ஸ்குளூடிங் பிராமின் அண்ட் அதர் பார்வர்ட் கம்யூனிட்டி என்று பொருள் இதுதான் போராட்டம் ஆனால் ஓபிசி சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தங்களின் நலன்களுக்காக தங்களின் கட்சி நலன்களுக்காக தற்காலிக பயன்களுக்காக அவர்கள் பாரதிய ஜனதாவோடு சமரசம் செய்து கொண்டு அவர்களை வளர்ப்பதற்கு இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலும் தயாராகிவிட்டார்கள் சந்திரபாபு நாயுடுவால் ஆந்திராவிலே வேரூன்றிவிட்டார்கள் எடியூரப்பாவால் கர்நாடகாவிலே விட்டார்கள் சுரேஷ் கோபியின் மூலம் இன்றைக்கு கேரளாவிலும் காலூன்றி இருக்கிறார்கள் அவர்களால் குதிகாலை வெட்டுகிற ஒரே மண் தமிழ் மண் தான் தமிழ்நாடுதான் தான் இருந்திருக்கிறோம் இந்த தேர்தலிலே எப்படியாவது ஐந்து ஆறு இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர்கள் மார்கட்டி பேசிக்கொண்டிருந்தார்கள் இப்போது எங்கே போய் ஒளிந்து கிடக்கிறார்கள் என்று தெரியவில்லை தமிழ்நாட்டு மக்களிடையே இந்த புரிதல் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது வெறும் கூட்டணி பலத்தால் மட்டும் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று கருதிவிடக் கூடாது இந்த கருத்தியும் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரான கும்பல் சதி கும்பல் இந்த புரிதல் இருக்கிறது இந்த புரிதல் உள்ளவர்களின் எண்ணிக்கை இங்கே கணிசமாக இருக்கிறது வெறும் கமிட்டட் ஓட்ஸ் மட்டும் வந்திருந்தா ஜெயிக்க முடியாது திமுகவுக்கான கமிட்டட் ஓட்ஸ் அதுக்கு திமுக கூட்டணியிலே இருக்கிற அந்த பார்ட்டி ஓட் பேங்க் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஓட் பேங்க் என்று இருக்கும் அது மட்டும் சேர்ந்தால் வெற்றி பெற்று விட முடியாது இந்த கருத்தியல் ரீதியாக இந்த மண்ணிலே பிஜேபி எதிர்ப்பு அல்லது ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு அல்லது சங் சண் எதிர்ப்பு என்பது இங்கே ஆழமாக வேறூன்றி இருக்கிறது தோழர்களே அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு அடிப்படை பெரியார் இயக்கம் தான் திராவிடர் இயக்கம் தான் திராவிடர் கழகம் தான் என்பதையும் நாம் பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அதை நாம் ஓங்கி உரத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் வலுவாக அதை முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது இந்த நிகழ்வின் ஊடாக நான் சொல்ல விரும்புகிற செய்தி அகில இந்திய அளவில் ஓபிசி சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்வுகள் தேவைப்படுகின்றன அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது இன்னைக்கு நிதிஷ்குமார் அதிர்ச்சியாக இருக்கிறது அவர்களெல்லாம் முற்போக்கான சிந்தனையாளர்களின் பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர்கள் அன்றைக்கு விசா காலத்திலே அதை கடுமையாக எதிர்த்த போராளிகளின் வழிவந்தவர்கள் எதிர்ப்பதற்கு அகில இந்திய அளவிலே மக்கள் ஒருங்கிணைந்தார்கள் லோகியா போன்ற தலைவர்களின் வாரிசுகளாக ஒருங்கிணைந்தார்கள் அவர்கள் எல்லாம் அன்றைக்கு ஒருங்கிணைந்து அந்த ஆதிக்கத்தை எதிர்த்தார்கள் ஜனநாயகத்திற்கு ஆபத்து விட்டது அப்போது ஜனதா என்ற ஒரு அமைப்பு உருவானது திமுக திகா போன்ற அமைப்புகள் சக்திகளாக இருந்தார்கள் இந்த நாட்டை காக்க அகில இந்திய அளவில் என்கிற போது தமிழ்நாடு எவ்வளவு பெரிய பங்களிப்பு செய்தது என்பதற்கு எழுபத்தி ஆறு காலகட்டம் முக்கியமானது அது ஒரு பெரிய தாக்கத்தை இந்திய அரசியலில் ஏற்படுத்தியது அதன் பிறகு இந்திய அரசியலில் ஏற்படுத்திய மிகப்பெரிய தாக்கம் என்பது மண்டல் பரிந்துரைதான் இனி தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல இந்திய அரசியலை மண்டலுக்கு முன் மண்டலுக்கு பின் என்றே நாம் பகுப்பாய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் அரசியலை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இது வலிமை பெற்றால் இருபத்தி ஒன்பது வரையில் நாம் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை இன்றைய மைனாரிட்டி பிஜேபி அரசை தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஆட்சியை டெல்லியிலே உருவாக்கிவிட முடியும் இந்தியா கூட்டணி அதுவரையில் வெற்றிகரமாக இணைந்து பயணிக்க வேண்டும் அதுதான் முக்கியமானது தன்மையில நடந்த கூட்டத்தில் சொன்னேன் அந்த அணியிலே யார் விலகுவார்கள் யாரை நாம் நம் பக்கம் இழுக்கலாம் என்று முயற்சி செய்வதை விட நம்முடைய அணியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியமானது இந்த அணியை உடைக்க மோடி அமித்ஷா போன்றவர்கள் எதையும் செய்வார்கள் என்ன வெல் டிரெயின்டு அமைப்பில் அமைப்புகளை வந்து நீங்க சாதாரணமாக போட முடியாது எந்த எதிர்பார்க்காமல் எந்த பயனும் எதிர்பார்க்காமல் அவர்களின் கொள்கைக்காக நோக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்கள் தர்மங்களுக்கு கடந்து செயல்படக்கூடியவர்கள் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க அவங்க நோக்கம் தான் முக்கியம் அவங்க கொள்கை தான் முக்கியம் அதனால் எதையும் மீறுவார்கள் தான் தோண்டித்தனமாக எந்த முடிவையும் எடுப்பார்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் மோடி திடீர்னு வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுங்கிற பேர்ல இங்கே குடியரசு தலைவர் ஆட்சி முறை தான் வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சா கூட யாரும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை இந்த இதே கேபிரேட்டை மைனாரிட்டி கவர்மெண்ட்டை கொண்டுட்டு போகணும் அஞ்சு வருஷத்துக்கு போராடிட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்க இருப்பாங்கன்னு நாம நினைக்க முடியாது எந்த நேரத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் மோடி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது நாம் இந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் எனவே நீட்டை ஒழிப்பதாக இருந்தாலும் சமூக நீதியை காப்பாற்றுகிற இந்த அறப்போராட்டத்தில் நாம் சங் பரிவார்களை புரிந்து கொள்வதும் சங் பரிவார்களுக்கு எதிரான செயல் திட்டங்களை வரையறுப்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்